எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா B.ED first year second semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் கல்வி இந்த சப்ஜெக்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த சப்ஜெக்ட்லேருந்து ஆல்ரெடி நான் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் important 5 mark question, 10 mark question already upload பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷினும் படிச்சுங்க. அதுவும் குறிப்பாக ஃபிஃப்த் யூனிட்டில் இருக்க இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் எல்லோரும் படிச்சிருங்க. அந்த 5 மார்க் கொஷினை படித்தா தான் இந்த சப்ஜெக்டில் எல்லா 10 மார்க்கையும் நம்ம அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து பெரிய சிலபஸ்ஸு. ஸோ ரொம்ப கம்மியான 10 மார்க் கொஷின் எடுக்க முடியாது. நான் வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 14 10 மார்க் கொஷின் நான் கொடுத்துருப்பேன். இதில் வந்து 16 கொஷின் எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இது வந்து பெரிய சிலபஸ்ஸு. இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் கண்டென்ட்டை புரிஞ்சுக்கிட்டு ஓனாக எழுதிக்கலாம். ஓகே, இப்போ 10 மார்க் கொஷின் போவோம். பாருங்கள், சுற்றுச்சூழல் கல்வி. இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், சுற்றுச்சூழல் கல்வியின் வரம்பு அல்லது பரப்பு. இது யூனிட் 1. செகண்ட் கொஷின் பாருங்கள், சுற்றுச்சூழல் கல்வியின் தேவை மற்றும் முக்கியத்துவம். சுற்றுச்சூழல் கல்வியின் தேவை மற்றும் முக்கியத்துவம், இது யூனிட் 1. அடுத்து தேர்ட் கொஷின் பாருங்க, சுற்றுச்சூழலின் வகைகளும் உட்கூறுகளும். சுற்றுச்சூழலின் வகைகளும் உட்கூறுகளும், இது யூனிட் 1. அடுத்து ஃபோர்த் கொஷின் பாருங்க, ஆற்றல் வளங்கள், இது யூனிட் 2. ஆற்றல் வளங்கள் யூனிட் 2. அடுத்து ஃபிஃப்த் கொஷின் பாருங்க, வன வளங்கள் யூனிட் 2. அடுத்து 6 பாருங்க, கனிம வளங்கள் யூனிட் 2. செவன்த் கொஷின் பாருங்க, இயற்கை சீற்றங்களும் அவற்றின் மேலாண்மையும். இயற்கை சீற்றங்களும் அவற்றின் மேலாண்மையும், இது யூனிட் 3. அடுத்து எய்த் கொஸ்டின் பாருங்க, திடக்கழிவு மாசுபாடு மற்றும் மேலாண்மை. திடக்கழிவு மாசுபாடு மற்றும் மேலாண்மை, இதுவும் யூனிட் 3. அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க, ஒலி மாசுபாடு, இது யூனிட் 3. அடுத்து 10th question பாருங்க, இரைச்சல் மாசுபாடு, இதுவும் யூனிட் 3. அடுத்து 11th question பாருங்க, 11th question வந்து இயற்கையை பேணி பாதுகாத்திடுவதற்கான சர்வதேச கூட்டமைப்பு. இயற்கையை பேணி பாதுகாத்திடுவதற்கான சர்வதேச கூட்டமைப்பு. அடுத்து 12th question பாருங்க, இந்தியாவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் அதன் தொடர்பான கொள்கைகளும். இந்தியாவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் அதன் தொடர்பான கொள்கைகளும், இது யூனிட் 4. அடுத்து 13th question பாருங்க, சுற்றுச்சூழல் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட அரசியல் சாசன திருத்தங்கள். சுற்றுச்சூழல் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட அரசியல் சாசன திருத்தங்கள், இதுவும் யூனிட் 4. அடுத்து 14th question பாருங்க, கல்வி நிறுவனங்களில் மேற்கொள்ள வேண்டிய சுற்றுச்சூழல் கல்வி நிகழ்ச்சிகள். கல்வி நிறுவனங்களில் மேற்கொள்ள வேண்டிய சுற்றுச்சூழல் கல்வி நிகழ்ச்சிகள், இது யூனிட் 5. அடுத்து 15 கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழல் கல்விக்கான மையம். சுற்றுச்சூழல் கல்விக்கான மையம், இது யூனிட் 5. அடுத்து 16th question பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வியை கற்பித்திடுவதற்கான முக்கிய முறைகளும் செயல்களும். சுற்றுச்சூழல் கல்வியை கற்பித்திடுவதற்கான முக்கிய முறைகளும் செயல்களும். இந்த 16 கொஸ்டின் உங்களுக்கு வந்து முக்கியமான question. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.